அதே மாதிரி எக்மோர் சட்டமன்ற தேர்தலில் இங்கே ஒரே இந்த கொஞ்சம் கட்ட பஞ்சாயத்து அது இது மாதிரிலாம் ஒரு மாதிரி போகுது. பரிதி நல்ல கிராஃபில் மேலே ஏறிட்டு வர்றாரு.
ஆமா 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 ஆமா.
கூட எப்போ பார்த்தாலும் வந்து அந்த அந்த அப்படி சொக்காயெல்லாம் தூக்கி விட்டுன்னு ஒரு மாதிரி போகிறது வர்றது, பைக்கில் டர்ன்னு போகிறது, இந்த வேலையெல்லாம் இருக்குது. தூக்கி வாடா ஜான் பாண்டியன் அவர்களா தூக்கி போய் போடுறாங்க. அப்போது திமுகவும் அண்ணா திமுக ஒரு ஒரு வியூகங்கள் வச்சுருப்பாங்க. தொகுதிக்கு தொகுதி மாறும், மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு மாறும்.
ம் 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 ம்
இப்போ இந்த நிலை இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்துட்டு தாவேக்காக்கெல்லாம் இது தெரியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்கள் கேட்ட அந்த மறுபடியும் அந்த கேள்விக்கு வரும்.
எஸ், வாரிசு அரசியல்,
உதயநிதி மீது இருக்கக்கூடிய அந்த குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்ன்றது ஃபர்ஸ்டில் தான் இதெல்லாம் பேசப்படும். இப்போ அறப்போர் இயக்கம் ஜெயராமன் இருக்கிறாரு, அவருக்கு என்ன பொழுது போகலையா?
ம்
எதுக்கு நிலம் காணா போகுது, கல்குவாரி பிரச்சனையை எடுக்கிறாரு, சதுப்பு நில பிரச்சனையை எடுக்கிறாரு, லட்டு மாதிரி தூக்கி கொடுக்குறாரு.
கல்குவாரி எதிர்த்து
அதை எதிர்த்து அரசியல் பண்ண கூட உங்களுக்கு துணிவு இல்லை, திராணி இல்லை, புரிதல் இல்லை. இன்னொன்று, கூட்டணி வந்தார்னா தவெக வந்து எங்கே சேருதோ அவங்களுக்கு நல்லா இருக்கும். தனியாக போனாங்கன்னா அது தாவேக்காக்கு நல்லது. ஏன்னா தோல்விகள் கிடைக்கும், தோல்விகள்லேருந்து பயிற்சி கிடைக்கும், பாடம் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான நேரம் வரும்போது மேபி அரசியல் வசப்படும். பராமரிப்பில் அது நிறைய இடத்துல அழிஞ்சு போச்சு. குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் திருவாரூரில் இந்த நெல்களம் ஜாஸ்தி. அந்த மாவட்டங்களில் இன்னைக்கு இல்லை, அங்கே தான் விவசாயம் அதிகம்.
அங்கதான் விவசாயம் அதிகமா பண்றாங்க.
இது பாருங்க, இதுதான் நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி விற்கக்கூடிய லட்சணம்.
ஓ,
குடோனில் எடுத்த படம். இப்போ நம்ம வீட்டில் அரிசி மூட்டை எப்படி வைப்போமா, இல்லை நெல்லை இப்படி வைப்போமா?
கண்டிப்பா வைக்க மாட்டோம்.
ஏன்னா இது வந்து கெட்டு போகிற பொருள்.
ஆமா,
ஒரு பூச்சி கீச்சி கரையான் அடிக்குது, இல்லை மழை சாரல் படுது, தண்ணி படாமல் இருக்கணும், இல்லை வண்டு வச்சிரும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
தண்ணி படாத இடத்துல அப்போ
ஆனால் நம்ம அதை எப்படி நடத்துகிறோம்? நெல் வந்து விவசாயிக்கிட்ட வந்து டிபிசியில் கொள்முதல் பண்ணிட்டாங்க.
சரி.
அங்கே இருந்து வந்து குடோனுக்கு வரும்.
ஓகே
குடோனுக்கு நெல் டிபிசிலேருந்து குடோனுக்கு போகிறதுக்கு இருக்குது.
okay
குடோனில் இருந்து ரைஸ் மில்லுக்கு போகும், தனியார் rice மில்லுக்கு.
okay ஓகே
ரைஸ் மில்லுலேருந்து திருப்பி தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் குடோனுக்கு வரும், அரிசியாக மாறி.
ஓகே
அங்கே இருந்து அரிசியாக மாறி அது திருப்பி வந்து ரயில்வே யார்டுக்கு போகும். ரயில்வே யார்டுலேருந்து அது ரேஷன் கடைக்கோ இல்லை வேறு மாநிலத்துக்கோ இல்லை வேறு யாருன்னா வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு போகும்.
okay yes.
அப்போ எவ்வளோ செயின் லிங்க் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே இரண்டுலேருந்து மூன்று நாள் தாமதம். அப்போ நான் சொன்னது ஏழு ஸ்டேஜ். இது பாருங்க, தஞ்சாவூர் பெரிய கோயில் பின்புறத்தில் எத்தனை லாரி நிற்கிது லோடோடு.
ஓ,
தஞ்சாவூர்னா பெரிய கோயில், நெல் ரெண்டும் இந்த புகைப்படத்தில் பார்க்கலாம்.
ஆமா
இப்படி தேங்கி நிற்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிக்சர் அப்படியே நிற்கிது, மணிக்கணக்காக நிற்கிது.
ஆமா ஆமா சார், ஆமா. ஓகே,
இது மாதிரி கவர்னரையோ இல்லை முதலமைச்சரையோ பிரதமரையோ நிற்க வைப்பீங்களா? எங்கே சொதப்பிச்சு அப்படின்னா, மழை நிறைய பெஞ்சிருக்கு, நெல் நிறைய விளைச்சல் இருக்கு, கொள்முதல்ல சிக்கலாகி போச்சு. எதை வந்து சந்தோஷமா திருவிழாவா கொண்டாடணுமோ அதையே நம்ம வந்து நமக்கு எதிராக போயிடுச்சு, இப்போ சோகமா துக்கமா போயிடுச்சு.
சோகமா துக்கமா பாக்குற மாதிரி ஆயிடுச்சு.
எல்லாமே யூரியா போட்டு மருந்து அடிச்சு போடுறது கிடையாது. ஒரு விவசாயி சொல்றாரு, எல்லாமே நாளை குறைச்சிட்டாங்க, பூரா நோய் வர்றதுக்கு காரணமே எங்க மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு அவரே ஒத்துக்கிறார். அந்த அந்த உண்மைத்தன்மையை பேசுறாரு.
புரியுது.
இப்போ சோளம்லாம் ஒரு காலத்தில் வந்து பன்னெண்டு அடி பதினஞ்சு அடி வளரும். இன்னைக்கு ஏழு அடி ஆறு அடியிலே நின்றுது சோளம். எல்லாம் குட்டை பிரீடு, ஹைபிரீடு, டக்கு டக்குன்னு வளர்ந்துது, நோய் வந்தால் பட்டுன்னு போயிடுது. அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இந்த லாரி, இந்த நெல்லுக்குன்னு லாரி எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நெல் சம்மந்தமாக இல்லை அரிசி சம்மந்தமாக லாரி எடுத்தாலுமே ஒரு வாரம் நாலு நாள் வந்து ஒரு வாரம் வரலாம் ஆயிடுது இந்த லோடு ஏற்றி இறக்கி திருப்பி எடுத்துன்னு போகிறதுக்கு.
ஆமா ஆமா.
அப்போ அந்த நாலு நாளைக்கு கூலி என்ன?
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதும் பெரிதுகள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடன் இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியா உங்களுடைய பேட்டிகள் வந்து சமூகத்தை ஏதோ ஒரு வகையில தொடர்ச்சியா பண்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதுக்காக மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
இயற்கை நமக்கு உதவி செய்ய வேண்டும். இயற்கை தான் நமக்கு கடவுள். அதனால பார்ப்போம்.
கட்டாயமா உதயநிதிக்கு எதிரான இந்த வாரிசு அரசியல் பிம்பம் வந்து இப்போ தொடர்ச்சியா அங்கங்க பேசும் பொருளா மாறிக்கிட்டு தான் வருது. அதை உதயநிதி டேக்கிள் பண்ண தயார் ஆயிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, முன்ன இப்போ பேசலைங்க. அவருக்கு எப்போ சேப்பாக்க ட்ரிப்ளிகேனில் கலைஞரோட சீட்டு தானே அது, அவரோட சட்டமன்ற தொகுதியை தூக்கி கொடுத்தப்பவே இதை பற்றி பேசினாங்க. அவருக்கு வந்து அந்த கட்சியில் வந்து முக்கிய பொறுப்பு கொடுத்தப்பவே நானுமே அதை வந்து அன்னைக்கெல்லாம் விமர்சனம் தான் பண்ணி பேசி, நான் என்றைக்குமே விமர்சனம் பண்ணுவேன்.
விமர்சனம் பண்ணீங்க.
விமர்சனம் உண்மை, ஃபேக்ட் தானே அது.
எஸ்,
அவர் வந்து அவங்க குடும்பத்திலிருந்து வந்தவர். கலைஞரோட தா கலைஞர் கண்டி உதயநிதியோட தாத்தா கலைஞராக இருக்கிற காரணத்தினால அவருக்கு கிடைச்ச முக்கியத்துவம் இருக்கா இல்லை? யதார்த்தமாக பேசும்.
இல்ல பட் மக்கள் தானே தேர்வு பண்ணாங்க, மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க.
அதுதான் மக்கள். இல்லை, மக்கள் மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. எதிர்த்து நின்னது மாம்பழத்தில் ஒருத்தர் சரியாக பிரச்சாரம் பண்ணாமல் நின்னார். சரியான போட்டி கொடுத்தீங்களா களத்தில்? இது என்ன பிரச்சனைனா, கொளத்தூர் நாமே வாக்கு ஓவர், நாம்கே வாசுக்கு ஒரு கேண்டிடேட், சேப்பாக்க ட்ரிப்ளிகன்னாலுமே கிட்டத்தட்ட நாம்கே வாசுக்கு ஒரு இல்லை கூட்டணிக்கு தள்ளு. சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து நிற்கணுமா, கூட்டணிக்கு தள்ளு, இல்லை வேற யாரோ ஒருத்தர் லூஸாக போடு. இப்படி ஒரு ஒரு இருபது தொகுதி வந்து பிரச்சனையே இல்லாமல் போயிடும்.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ திண்டுக்கல் எடுத்தீங்கன்னா செந்தில் இருக்கார் பழனியில், அவரை பெருசாக எதையும் ஐபி.
ஆமா, பழனிசாமி இவரு பெரியசாமி பையன்
இதே நீங்கள் ஆத்தூர் எடுத்தீங்க அப்படின்னா ஐ பெரியசாமி எதிர்த்து யாருமே அதிமுகலே பெருசாக போக மாட்டாங்க, நிற்க.
நிற்கவே முடியாது.
அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதனுக்கும் திண்டுக்கல் சீனிவாசனுக்கும் திமுக லூஸ் விடும். நான் ஒரு ரெண்டு தொகுதி லூஸ் விட்டா நீங்கள் ஒரு ரெண்டு தொகுதி லூஸ் விடுங்க. திண்டுக்கல்லே பார்த்தீங்கன்னா கத்தி கித்தியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு கத்தியை வச்சு அன்பா விளையாடிக்குவாங்க. யாரு? அதிமுக திமுகவே.
ஓகே, செல்லமா தட்டிப்பாங்க.
நான் ஒரு அடி அடிச்சிட்டேனே, இந்தப்பா நீ ஒரு அடி அடிச்சுக்கப்பா, அண்ணா நான் ஒரு குத்து குத்திக்கிறேன், இந்தப்பா நீ ஒரு குத்து, அண்ணா ஒரு மோதிர குத்துல ஒரு குத்து குத்தி விடுங்கண்ணே. இப்படிதான் இருக்குது திண்டுக்கல் அரசியல்.
ஓகே ஓகே
ரொம்ப நாளா இப்படிதான் இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா காலத்துல அப்படி இருந்த காரணத்தினால்தான் நத்த விஸ்வநாதனை தூக்கிட்டு போயிட்டு என்ன நீங்க ஒரே தொகுதியில கம்பு சுத்துறீங்க, போய் அங்க சுத்துங்க அப்படின்னாங்க.
டைட்டாக போட்டாங்க, ஞாபகம் இருக்குங்களா? ஹெட் ஆன் கொலிஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ம்
செந்தில் பாலாஜியா, சரி செந்தில் பாலாஜி நீ போயிட்டு தஞ்சாவூர்ல இந்த இடத்துல இங்கே நில்லு, வளர்மதியா நீங்கள் போய் இந்த இடத்துல இவரை எதிர்த்து நில்லுங்க, நத்த விஸ்வநாதா நீங்கள் இப்போ முன்னாள் பெரிய அமைச்சர் நீங்கள் போய் அவரை எதிர்த்து நில்லுங்க, அந்த டைட்டு கொடுப்பாங்க. இவர் வந்து ஃபர்ஸ்ட் மதுசூதனனை போடுறாங்க, யாருக்கு? சேகர் பாபு எதிர்த்து சென்னையில். அப்புறம் மதுசூதனுக்கு வயசாயிடுச்சு, கொஞ்சம் பிரச்சாரம்லாம் அந்தளவுக்கு பண்ண முடியுமா தெரியல, ஹெல்த் கொஞ்சம் மோசமாக இருக்குன்னு தெரிஞ்சவொடனே என்ன பண்ணுறாங்க, சரி ரைட்டு வெற்றி எங்கே இருக்காப்புல, வெற்றி எடுத்துனு வா, வெற்றி வராப்புல போ ஆட்சி வேலை பாரு, அம்மா என்னம்மா சொல்லு, போ வேலையை பாரு போ, ரைட்டு வெற்றி ஜெயிக்கிறாரு.
ஓகே.
இந்த கால்குலேஷன் யாரை தூக்கி எங்கே போட்டால் ஆட்சி காலி பண்ண முடியும். அதே மாதிரி எக்மோர் சட்டமன்ற தேர்தலில் இங்கே ஒரே இந்த கொஞ்சம் கட்ட பஞ்சாயத்து அது இது மாதிரிலாம் ஒரு மாதிரி போகுது. பரிதி நல்லா கிராஃபில் மேலே ஏறிட்டு வர்றாரு.
ஆமா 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 ஆமா
கூட எப்போ பார்த்தாலும் வந்து அந்த அந்த அப்படி சொக்காயெல்லாம் தூக்கி விட்டுன்னு ஒரு மாதிரி போகிறது வர்றது, பைக்கில் டர்ன்னு போகிறது, இந்த வேலையெல்லாம் இருக்குது. தூக்கி வாடா ஜான் பாண்டியன் அவர்களா தூக்கி போய் போடுறாங்க. நவுற முடியல. இறுதியாக அந்த வன்முறை ஒன்று நடக்கலைன்னா மேபி ஜான் பாண்டியன் வெற்றி பெற்றிருக்கலாம்.
ஜெயிச்சிருக்கலாம்.
ஆனால் அந்த வன்முறை அந்த பிரச்சனை எல்லாம் பண்ண உடனே என்ன ஆகி போச்சு, அதிமுக வாக்காளர்கள் எப்படின்னா அமைதியாக இருந்தால் போடுவாங்க. அதுவும் இங்கே வந்து வட மாநிலத்தில் சார்ந்தவங்க ஏடா கூடமா சண்டை போட்டோம்னா பூத்தில் என்ன ஆகி போச்சு, எல்லாம் அதிமுக ஆதரவாக இருந்தாலும் பூத்து விட்டு ஓடி போயிட்டாங்க.
ம் எஸ், திமுக ஜெயிச்சிருச்சு.
அதில் திமுக நல்லா ஜெயிச்சாங்க. சரி, இது மாதிரி நான் எதுக்கு சொல்றேன்னா ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதே மாதிரி சிஎம் சொல்றாரு செந்தில் பாலாஜி அவர்களை, நீங்கள் வந்து அமைச்சர் எதிர்த்து நிற்காதீங்க, வேற எங்கன்னா நில்லுங்க அப்படின்னு. இல்லைண்ணா நான் வந்து அமைச்சரை எதிர்த்து நின்று அமைச்சரையும் தோக்கடிச்சுட்டு மாவட்டத்தில் மிச்சம் மூணு சட்டமன்றம் ஜெயிச்சுட்டு நான் மெட்ராஸ் வரேன். இது செந்தில் பாலாஜி ஸ்டாண்ட். அப்போது திமுகவும் அதிமுக ஒரு ஒரு வியூகங்கள் வச்சிருப்பாங்க, தொகுதிக்கு தொகுதி மாறும், மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு மாறும்.
ம் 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 ம்
இப்போ இந்த நிலை இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்துட்டு தாவேக்காக்கெல்லாம் இது தெரியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்க கேட்ட அந்த மறுபடியும் அந்த கேள்விக்கு வரும்.
எஸ், வாரிசு அரசியல்.
உதயநிதி மீது இருக்கக்கூடிய அந்த குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்ன்றது ஃபர்ஸ்ட்ல தான் இதெல்லாம் பேசப்படும், பிரச்சாரத்துக்கு போகும்போது. இந்த தேர்தல் வரும்போது ஏன்னா அது ஆல்ரெடி வைக்கப்பட்ட விமர்சனம், அது வந்து
ம் இன்னும் தவெக அதை தான் வைக்கிறாங்க, மன்னராட்சி, நெப்போ கெட்டு, வாரிசு அரசியல்.
அது அதனால ஒரு சில வாக்கு வந்து திமுகக்கு குறையுங்க, அதனால ஒரு சில பிரச்சனைகள் வருங்க. இதை ஒண்டி பேசிவிட்டு வெறும் வாரிசு அரசியலை ஒண்டி பேசிவிட்டு நீங்க ஒரு ஆட்சி மாற்றத்தையே உருவாக்க முடியும்னா வேலை கிடையாது. இப்போ அறப்போர் இயக்கம் ஜெயராமன் இருக்கிறாரு, அவருக்கு என்ன பொழுது போகலையா?
ம்
எதுக்கு நிலம் காணா போகுது, கல்குவாரி பிரச்சனையை எடுக்கிறாரு, சதுப்பு நில பிரச்சனையை எடுக்கிறாரு, லட்டு மாதிரி தூக்கி கொடுக்குறாரு.
கல்குவாரி எதிர்த்து
அதை எதிர்த்து அரசியல் பண்ண கூட உங்களுக்கு துணிவு இல்லை, திராணி இல்லை, புரிதல் இல்லை. வெறும் ஊருக்கே தெரியும், இருநூத்தி பத்து நாலு தொகுதியில் ஆறே கால் கோடி பேருக்கும் தெரியும் திமுக வாரிசு அரசியல் தான் நடக்குதுன்னு.
என்னன்னு தெரியுமான்னு தெரியல அவங்களுக்கு.
இதான் அதிமுக பேசி. இப்போ அதிமுக பேசினதானே நீங்கள் காப்பி கேட் பண்ணிட்டு இருக்கீங்க, வேற என்ன மாற்று புதுசாக நீங்கள் கொண்டு வரீங்க? உங்களுக்கு உண்டான திட்டங்கள் என்ன? இன்னொன்று, கூட்டணி வந்தார்னா தவெக வந்து எங்கே சேருதோ அவங்களுக்கு நல்லா இருக்கும். தனியாக போனாங்கன்னா அது தாவேக்காக்கு நல்லது. ஏன்னா தோல்விகள் கிடைக்கும், தோல்விகள்லேருந்து பயிற்சி கிடைக்கும், பாடம் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான நேரம் வரும்போது மேபி அரசியல் வசப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தாவேக்காக்குன்னு ஒன்றும் எதுவும் கிடையாது.
பட் தவெகவோட முடிவு அதிமுகவோ அல்லது கூட்டணிக்கோ பின்னடைவா நீங்க கருதுறீங்களா?
அதாவதுங்க அது எப்படி போகுதுன்றதை பார்க்கணும். இப்போது ஒரு நூறு சதவீத வாக்குகள் பதிவாகிறதுனா அதிமுக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் எடுக்குது. அதிமுகவுக்கு போக வேண்டிய அந்த அன்டிசைடட் ஓட்டர்ஸை வந்து தவெக நிறைய எடுத்துருச்சுன்னா திமுகவுக்கு அது ப்ளஸ்ஸு. இல்லை திமுகவுக்கு போக வேண்டிய தலித் சமுதாய மக்கள் ஓட்டு, சிறுபான்மையர் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டை தவெக ஒருவேளை அங்கிருந்து நிறைய எடுத்துச்சுன்னா திமுகவுக்கு பின்னடைவு,
சிறுபான்மையினர் ஓட்டு. ஓகே, அப்ப அது அதிமுக பிளஸ்ஸா இருக்கும்.
அதிமுக அது ப்ளஸ் ஆகும்.
ஓகே.
அப்போ இந்த இந்த கெமிஸ்ட்ரி வந்து பூத்தில் எப்படி மாறுதுன்றதை பார்க்கணும். இதை வந்து அங்கே இருந்து அந்த செக் டேம் மாதிரி ஒவ்வொரு வேட்பாளரும் அந்த வேட்பாளர் அதை கரெக்டாக கணிச்சு அதை யார் கரெக்டாக டைவர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வெற்றி வரும்.
ம்
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளரும் அண்ணா திமுக வேட்பாளரும் அந்த கெப்பாசிட்டி இருக்கு. இப்போ பொதுவாக கிராமத்தில் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிராக்டர் போகும், கிராமத்தில் நிற்கிறோம், அக்கா ஓட்டு போட போறியா, வாக்கா இருக்கா, ஷேர் ஆட்டோ ஓடும்.
ம்
நகரத்தில் பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ ஆட்டோலாம் வந்து வாக்காளர் அன்னைக்கு ரொம்ப கௌரவத்தையாக நடத்துவாங்க. நம்ம ஊர் அரசியல் நமக்கே பெருமையாக இருக்கும்.
ம் ம்
ஐயோ என்னப்பா அண்ணே வணக்கம்ண்ணான்றா, அண்ணா ஓட்டு போடுங்கண்ணா, சாப்பிட்டீங்களாண்ணா, டிஃபன் எல்லாம் கேட்பேன். மற்ற நாளில் தேடினா கூட கிடைக்க மாட்டாங்க அரசியல்வாதிகள். அப்போ அன்னைக்கு வந்து இப்போ இவங்கெல்லாம் அப்படியே மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அது தவெக எந்த அளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணும் என்னன்றது தெரியல. ஆல்ரெடி தவெக பண்ணுற அதே சிலபஸ் கிட்டத்தட்ட அதே மாதிரி பிரச்சாரத்தை நாம் தமிழர் கட்சியும் பண்ணிவிட்டு என்ன, சீமான் அவர்களுக்கு திரை கவர்ச்சி இல்லை, ஆனால் குரல் வளம் இருக்கு.
எஸ்.
இவருக்கு திரை கவர்ச்சி இருக்கு, ஆனால் போய் குரல் வளமும் மக்களை சந்திக்கிற அந்த தன்மை இல்லை. இவர் மக்களோட இருக்கிறார். நேற்று கூட நாம் தமிழர் கட்சியில் ஏதோ விருந்தெல்லாம் போட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் அவர் பிறந்த நாளுக்கு.
ஆமா, அவரோட பிறந்த நாள் முந்தா நேத்து.
அதெல்லாம் அப்படிதாங்க தொண்டர்களை வந்து ஒரு ஒரு உற்சாகப்படுத்தணும், ஒரு எழுச்சியாக வைக்கணும்.
உற்சாகப்படுத்துறது.
ஒரு ஒரு நிறைய பேருக்கு சாப்பாடு போடுறது கொள்றது அதெல்லாம் விஜயம் பண்ணுறாரு. பட் ஆனால் சந்திக்கிறது இல்லை, தொண்டர்களை சந்திக்கிறது இல்லை, மக்களை பார்க்கறது இல்லை, அந்த ஒரு விமர்சனம் இருக்குது. அதனால உதயநிதி வந்து விஜயை வந்து எதிர்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எதிர்க்கலைன்னா திமுகவுக்கு இன்னும் பாதிப்பு அதிகமாகும்.
நீங்க இப்ப அண்மையில டெல்டா பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தீங்க. குறிப்பா பார்த்தோம்னா தொடர்ச்சியாக தமிழகத்தில் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சிகள் பாமகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் எல்லாருமே சொல்றது என்னன்னா நெல் கொள்முதல். இப்ப நேத்துக்கு கூட ஒரு பிரச்சனை எழுப்பியிருந்தார் எடப்பாடி கே பழனிசாமி, கோதுமை வந்து ரேஷன் கடைகளை நிறைய கிடைக்கிறதே கிடையாது. உடனே சக்கரபாணி ஒரு பதிலும் கொடுத்திருக்கிறார், கூடிய சீக்கிரத்துல போயிரும் அப்படின்றாரு. இப்போ இந்த உணவுப் பொருள் சார்ந்து விவசாயம் சார்ந்து இருக்கிற பிரச்சனைகள் அதிகமா பேசப்படுறவர்களா மாறுறது இல்லைங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எதிர்கட்சிகள் எவ்வளவு சொன்னாலும் அதை யாரும் பெருசா கண்டுக்கிறது இல்லைன்னு. எப்படி இருக்கு சார் ஸ்டேட்டஸ்?
ஒரு நிமிஷம், இந்த புகைப்படங்கள் இருக்கு.
ஆ ப்ளீஸ்.
இது வந்து ஒரு நம்ம வந்து தஞ்சாவூரில் எடுத்ததுங்க. இது இந்த நாலு பேர் இருக்கிறாங்க, லாரி ஓட்டுறவர்கள்.
ஓகே. ம் ம்
நாலு நாளாக இருக்கிறாங்க. டெய்லி காலையில் வர வேண்டியது, எத்தனை லாரி போச்சு, எவ்வளோ போச்சு பார்க்க வேண்டியது, தார்பாயை கழட்ட வேண்டியது வெயிலில், அப்புறம் திருப்பி சாயந்தரம் இரவு மூட வேண்டியது, மழை கீழே வந்துச்சுன்னா திருப்பி பார்ப்ப தார்பாயை போட்டு மூடுறோம், நெல் காஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
ஏன்னா ஒரு ஒரு லாரி வந்துச்சுன்னா அந்த லாரி குடோனில் கொட்டிட்டு திருப்பி போகிறதுக்கு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகுது.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா ரோட்டில் தான் எல்லாமே பண்ணுறது, வேற வசதி கிடையாது.
ஓ,
இப்போ இது மாதிரி இவங்க காய வைக்கிறதுக்கோ கொல்றதுக்கோ இல்லை.
ஏன் குடோன்லாம் உங்களுக்கு இல்லையா சார்?
இது பாருங்க, முன்னாடி வந்து நெல் வளம் சொல்லிட்டு ஒரு இடம் சொல்லுவாங்க.
ஓகே.
அது வந்து நெல் களம், சாரி.
ஆ
இந்த நெல் களம் என்னன்னா காங்கிரீட்ல ஒன்று போட்டு ஷெட்டு மாதிரி இருக்கும். அங்கே நீங்கள் காய வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
உள்ளூரில் இருக்கிற லோக்கல் சிறு சிறு விவசாயிகள் வந்து நெல்லை காய வச்சுக்கிட்டு அப்புறமா எடுத்துகிட்டு போய் போனாங்க.
சரி சரி.
இப்போ அந்த நெல் களம்லாம் காணும், பராமரிப்பில் அது நிறைய இடத்துல அழிஞ்சு போச்சு. குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் திருவாரூரில் இந்த நெல் களம் ஜாஸ்தி. அந்த மாவட்டங்களில் இன்னைக்கு இல்லை, அங்கே தான் விவசாயம் அதிகம்.
அங்கே தான் விவசாயம் அதிகமாக பண்ணுறாங்க.
இது பாருங்க, இதுதான் நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி விற்கக்கூடிய லட்சணம். குடோனில் எடுத்த படம்.
ஓகே.
இப்போ நம்ம வீட்டில் அரிசி மூட்டை எப்படி வைப்போமா, இல்லை நெல்லை எப்படி வைப்போமா?
கண்டிப்பாக வைக்க மாட்டோம்.
ஏன்னா இது வந்து கெட்டு போகிற பொருள்.
ஆமாம்.
ஒரு பூச்சி கீச்சி கரையான் அடிக்குது, இல்லை மானாடி சாரல் படுது, தண்ணி படாமல் இருக்கணும், இல்லை வண்டு வச்சிரும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
தண்ணி படாத இடத்துல அப்போ
ஆனால் நம்ம அதை எப்படி நடத்துகிறோம்? அப்போது எவ்வளோ நெல் வேஸ்ட்டாக போகுது, எவ்வளோ இதனால் எவ்வளோ மக்களுக்கு நஷ்டம். இது ஒரு அம்மா நெல்லெல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டு கடைசியாக என்ன இருக்கோ அதை வந்து க்ளீன் பண்ணி அதை ஏதோ கோழிக்கோ இல்லை வாத்துக்கோ எதுக்கோ போட முடியுமா, அது எதனா ஆட்டுக்கு போட முடியுமான்னு சொல்லிட்டு பொறுக்குறாங்க.
எடுத்துட்டு போகிறாங்க.
இப்போ இந்த அம்மா கழுத்தில் காதில் என்ன போட்டிருக்கிறாங்க? இப்போ இந்த அம்மாவோட பிரச்சனை எனக்கு புரியலன்னா இந்த அம்மா கிட்ட பிரச்சனையா இல்லை அரசியல் பண்ணுற எனக்கு பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை.
இந்த அம்மா இன்னைக்கு ஒன்று இந்த ஆட்சியில் பண்ணல, பல ஆட்சியில் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் அட்லீஸ்ட் விடுவு காலம் வந்திருக்குமானா இப்போ இவங்களோட கோவம் இமீடியட்டாக யார் மேலே போவோம்?
ஆட்சியாளர்கள் மேலே தான் போவோம்.
ஆட்சியாளர் மேலே போவோம். இதெல்லாம் வந்து லாரி அப்படி அப்படியே தேங்கி நிற்கிது. இது வந்து கரெக்டாக நாலு நாளைக்கு முன்னாடி எடுத்த புகைப்படம்.
இப்போ இந்த லாரி எதுக்காக நிற்குதா சார் இங்கே?
இந்த லாரி வந்துட்டு என்னன்னா நெல் வந்து விவசாயிகிட்ட வந்து டிபிசியில் கொள்முதல் பண்ணிட்டாங்க.
சரி.
அங்கே இருந்து வந்து குடோனுக்கு வரும்.
ஓகே
குடோனுக்கு நெல் டிபிசிலேருந்து குடோனுக்கு போகிறதுக்கு இருக்கு.
okay
குடோனில் இருந்து ரைஸ் மில்லுக்கு போகும், தனியார் rice மில்லுக்கு.
okay ஓகே
ரைஸ் மில்லுலேருந்து திருப்பி தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் குடோனுக்கு வரும், அரிசியாக மாறி.
ஓகே
அங்கே இருந்து அரிசியாக மாறி அது திருப்பி வந்து ரயில்வே யார்டுக்கு போகும். ரயில்வே யார்டுலேருந்து அது ரேஷன் கடைக்கோ இல்லை வேற மாநிலத்துக்கோ இல்லை வேற யாருன்னா வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு போகும்.
okay.
அப்போ எவ்வளோ செயின் லிங்க் இருக்குது.
Yes.
இது எல்லாத்துலேயுமே இரண்டுலேருந்து மூன்று நாள் தாமதம். அப்போ நான் சொன்னது ஏழு ஸ்டேஜ். ஏழு இன்டூ ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் போட்டிங்கன்னா பதினஞ்சு நாள் இல்லை இருபத்தோரு நாள் தாமதம் ஆகுது.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுது.
கிட்டத்தட்ட ஒரு மாதம். பணம் வரத்துக்கு பத்து நாள் ஆகும்.
ஓகே.
அப்போது எல்லா இடத்துலையும் தாமதம், எதுவுமே உடனே நடக்கிறது இல்லை. அப்போ ஏன் இது மாதிரி நடக்குது? இந்த லாரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டருக்கு லாரி நிற்கிது, ஏர்ஃபோர்ஸ் பேஸ்.
பா
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன புகைப்படம். இது பாருங்க, காலைல லாரி வந்து நிற்கிது.
ம்
இது வந்து ரயில்வே யார்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நெல்லும் போகும், ரயில்வே யார்டுக்கு அரிசியும் போகும்.
எல்லாமே அரிசி, அரிசியும் போகும்.
இது பாருங்க, தஞ்சாவூர் பெரிய கோயில் பின்புறத்தில் எத்தனை லாரி நிற்கிது லோடோடு.
ஓ,
தஞ்சாவூர்னா பெரிய கோயில், நெல் ரெண்டும் இந்த புகைப்படத்தில் பார்க்கலாம்.
ஆமாம்
இப்படி தேங்கி நிற்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிக்சர் அப்படியே நிற்கிது, மணிக்கணக்காக நிற்கிது.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம். ஓகே.
இது மாதிரி கவர்னரையோ இல்லை முதலமைச்சரையோ பிரதமரையோ நிற்க வைப்பீங்களா?
அப்போது இதுக்கு ஒரு திட்டம் எங்க புதுசாக இது வந்து கையாள முடியாத ஒரு பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் வந்து சரி செய்ய முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் அங்கே போனப்போ எனக்கு விவசாயிகள் கூட பழகும்போது அவங்க ஒரு சில விஷயம் சொல்லித்தராங்க. அப்போ என்னோட அறிவு வந்து கூடுது விவசாயிகளால். Rice blast, yellow spot, brown spot, root rot, இது நாலுமே நெல்லுக்கு மற்ற செடிகளுக்கு வரக்கூடிய நோய்.
ஓகே.
அவங்களுக்கு தெரியுது. என்ன சொல்கிறாங்க, போய் உரம் கேட்டால் உரம் போதிய அளவுக்கு கொடுக்கறது இல்லை, யூரியா அந்த அளவுக்கு வர்றதில்லை.
யூரியா கொடுக்கறது இல்ல,
அதுக்கப்புறம் பழைய மாதிரி வந்து இந்த வாட்டி என்னன்னா எங்கே சொதப்பிச்சு அப்படின்னா மழை நிறைய பெஞ்சிருக்கு, நெல் நிறைய விளைச்சல் இருக்கு, கொள்முதல்ல சிக்கலாகி போச்சு. எதை வந்து சந்தோஷமா திருவிழாவாக கொண்டாடணுமோ அதையே நம்ம வந்து நமக்கு எதிராக போயிடுச்சு, இப்போ சோகமா துக்கமாக போயிடுச்சு.
சோகமா துக்கமா பாக்குற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ மழை அதிகமாக பேஞ்சுதுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், பயப்படுறோம்ல மெட்ராஸில். மழையை வந்து இயற்கை கொடுக்குற கொடையா பார்க்காம மழையை பார்த்தோன்னா பயந்து அப்படியே நடுங்குது, எங்கே வந்துடும் வந்துமோ, வீட்டுக்குள்ளே வந்துருமோ, அது ஆயிருமோ இதாயிருமோ.
எங்க வெள்ளம் வந்துரும், என்ன நனைய போகுது,
என்ன காரணம்? நீங்கள் போட்ட storm water drain, plastic plastic bottle, அதுக்கப்புறமா வந்து எந்த வித அக்கறையும் இல்லாமல் அதை வந்து ஒரு ஒரு சமம் பார்க்கறதில்ல. கடலுக்கும் நிலத்துக்கும் என்ன சம்பந்தம், எவ்வளோ தண்ணி வாங்க முடியும், அதுக்கப்புறம் மழைநீர் வடிகால் பண்ணுறது இல்லை, ராட்சச கிணறுகள் கிடையாது, ஏரிகள் குட்டைகள் இருந்ததுன்னா அதை இன்னும் ஆழப்படுத்துறதுக்கு நடவடிக்கை, தூர்வாரத்துக்கு நடவடிக்கை, எதுவுமே நடவடிக்கை எடுக்காமல் டெல்டாவில் இருக்க வேண்டிய டிராக்டர் தூக்கின்னு வந்து சென்னையிலையும் காஞ்சிபுரத்துலேயும் செங்கல்பட்டுலையும் நிறுத்திட்டு இந்த குப்பை இந்த கால்வாயில் இருக்கிற தண்ணியை தான் சாக்கடையிலேருந்து வாங்கி அங்கே விடுறது, அங்கேருந்து வாங்கி இங்கே விடுறது.
தூர் வாடுறது இல்ல.
இதுவா? இதுக்கா எட்டு ரெண்டாயிரம் கோடி நாலாயிரம் கோடி செலவு பண்ணுறீங்க. இந்த அதுக்கு இந்த காசை செலவு பண்ணாமல் டிராக்டரே வாங்கி வச்சுக்கோங்க, பைப்பு போட்டு தண்ணியை உரியிறீங்க.
ம்.
அதுதான். அப்போ எதுக்கு மழைநீர் வடிகால் வாரியம் ஒன்று இல்லை? அது எதுக்கு வந்து அந்த ட்ரெயின்ஸு, ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்? அதாவது மழை வந்தாவே காசு. இப்போ இங்கேயும் டெல்டாலே என்ன பிரச்சனை, இடைத்தரகர்கள் தான் பெரிய பிரச்சனை.
ஓகே.
இந்த மூட்டைக்கு நாற்பது ரூபா வாங்குறது, அறுபது ரூபா வாங்குறது, லோடு மேன் பற்றாக்குறை இருக்குது. என்னங்க ஒரு ஐம்பது மூட்டை அறுபது மூட்டை, கிட்டத்தட்ட ஒரு நெல் மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோங்க.
ம்.
அப்போ வந்து அது வந்து ஒரு ஒரு ஐம்பது மூட்டை ஒருத்தர் தூக்கி தூக்கி வைக்கிறாருன்னா சோறு ஆவாரம் ஆக மாட்டார்.
கண்டிப்பா ஆவாரு.
இன்னமும் அங்கே வந்து அந்த ஃபோர்க் லிஃப்ட்டோ கிரேனோ கீனோ எதுவுமே கிடையாது. நூறு மூட்டையை தூக்கி சேர்த்து கட்டி அப்படியே ஒரு லாரியிலேருந்து அப்படியே குடோன்னு எடுத்து வந்து வைக்கிற மாதிரி பண்ணலாம்.
ம்.
அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல அரசாங்கம். அதற்கு இன்னும் ஆள் எடுக்கணும், கிரேன் ஆப்ரேட்டர் எடுக்கலாம், ஃபோர்க் ஆப்ரேட்டர் எடுக்கலாம், இன்னும் லோடு மேனை இன்னும் நிறைய பேர் போடலாம், அதை பர்மனெண்ட் ஜாபாக ஆக்கலாம்.
ஓகே.
பண்ணுறது கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ இப்போ நான் பேசினேன் காட்டுன்னு பாருங்க இந்த புகைப்படம், இது பொங்கலுக்கும் இதுவே ரிப்பீட் ஆகும்னு அங்கே இருக்கிற விவசாயி சொல்கிறாங்க.
ஓ, வரப்பொங்கலுக்கும்.
புது புதுசாக ஆமாங்க, இது இது எல்லா வருஷமும் எல்லா நேரத்துலையும் இருக்குங்க. என்னங்க திமுகனா திருவாரூர் அதெல்லாம் நல்லா சொல்கிறீங்களே, உங்களுக்கு தானே ஆட்சி, அமைச்சர்லாம் லோக்கலாக இருக்காங்க, எல்லாம் தெரியுங்க உங்களுக்கும்.
ஆமா.
யார் கேட்கறதுன்னு சொல்லிட்டு விவசாயிகள் தங்களை தாங்களே திட்டிக்கிறாங்க. இது எங்கள் தலையெழுத்துங்க, மழை அடிச்சிச்சு என்ன பண்ணுறது, அஞ்சு நாள் ஏழு நாள் தொடர்ந்து அடிச்சிச்சு ஏமாந்துட்டோம். அவங்கள அவங்களே சுவாச இது இது பண்ணிக்கிறாங்க, ஆஸ்வாசப்படுத்திக்கிறாங்க.
ஆசுவாசப்படுத்திக்கிறாங்க.
அதுதான் இந்த இந்த இது இந்த கொடுமைக்கெல்லாம் காரணம் என் தலையெழுத்துன்னு நம்புறாங்க பாருங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ நம்ம வந்து உலகத்துக்கு அரிசி வந்து இவ்வளோ விளையுது, இந்த அரிசியை வந்து உலக சந்தைக்கு அனுப்புறதுக்கோ இல்லை இது மூலிமா ஒரு வியாபாரம், இது மூலிமா ஒரு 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 ஃபேக்ட்ரி, இல்லை இது மூலிமா ஒரு ஒரு உணவுப் பொருளை புதுசாக தயாரிக்கிறது, ஒரு பிராண்டு தமிழ்நாட்டில் டெல்டா அரிசினா பெஸ்ட்டு அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் நோக்கி போகணும். எல்லாமே யூரியா போட்டு மருந்து அடிச்சு போடுறது கிடையாது. ஒரு விவசாயி சொல்கிறாரு எல்லாமே நாளை குறைச்சிட்டாங்க, பூரா நோய் வர்றதுக்கு காரணமே எங்கள் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு அவரே ஒத்துக்கிறார். அந்த அந்த உண்மைத்தன்மையை பேசுகிறார்.
புரியுது.
இப்போ சோளம்லாம் ஒரு காலத்தில் வந்து பன்னெண்டு அடி பதினஞ்சு அடி வளரும், இன்னைக்கு ஏழு அடி ஆறு அடியிலே நின் நின்றுது சோளம். எல்லாம் குட்டை பிரீடு, ஹைபிரிடு, டக்கு டக்குன்னு வளர்ந்துது, நோய் வந்தால் பட்டுன்னு போயிடுது. அதில் ஒரு ஏஎஸ்டின்னு ஒரு அரிசி வகையை சொன்னார். அதெல்லாம் புஷ்ஷுன்னு வரும், ஆனால் நோய் பட்டுன்னு வந்ததுன்னா உடனே டக்கு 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 டக்குன்னு பிரச்சனை ஆகிடும். உங்களுக்கு வந்து அந்த உள்ளுக்குள்ளே அந்த நெல் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்காது, நிறைய வந்து வேஸ்ட்டாக இருக்கும், கிராம்பாக இருக்கும்ன்றார்.
ஓ,
இதெல்லாம் வந்து நம்ம கற்றுக்குறோம். அப்போ ஒரு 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 அரிசி தன்மை என்ன, ரகம் என்ன, அதுக்கு நோய் நோய் எதிர்ப்பு தன்மை எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் எப்போ பார்ப்பீங்க? அட்லீஸ்ட் ஓரளவுக்கு திமுகவுக்கு இன்றைக்கி ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க போய் சொல்லுவாங்க, விசாரிச்சு விசாரிச்சு ஏதோ நடவடிக்கை எடுக்கலாம். அண்ணா திமுக முன்னாடி ஆட்சியில் இருந்தாங்க, விவசாயிகள் நிறைய அந்த கட்சியில் இருக்கிறாங்க, அவங்களும் சொல்லுவாங்க. இதில் விஜய்க்கு இதெல்லாம் தெரியுமா? மூணு போகம் எப்பப்போ விளையுது, குருவன்னா என்ன, சாகு சம்பா எப்போ வருது, கொடையில எப்போ வரும், புரட்டாசி மாதம் ஒரு இது இருக்குது, தையில ஒன்று இருக்குது, அந்த மாதிரி அந்த சீசன் தெரியுமா? ஆனால் மாற்று எதில் மாற்று, இந்த பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல ஒரு அரசியல்வாதி. விவசாயிகள் பிரச்சனை என்ன, மீனவர் பிரச்சனை என்ன, பால் உற்பத்தியாளர்கள் பிரச்சனை, கடை வச்சிருக்கவங்க பிரச்சனை என்ன, தனியார் விடுதி நடத்துகிறாங்க, இல்லை சிற்றுண்டி ஹோட்டல் நடத்துகிறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, வியாபாரிகளுக்கு என்ன பிரச்சனை, மாணவர்களுக்கு பிரச்சனை, எதுவுமே டெப்த்து பேசாமல் மொத்தம் எட்டு நிமிஷத்தில் பேசிட்டு போயிடுறாங்க. அதனால தான் சொல்கிறேன், உதயநிதி அந்த இடத்துல வந்து விஜய் வந்து தாக்கும். இல்லைன்னா உதயநிதி அவருக்கு உண்டான இடத்த லூஸ் பண்ணிடுவார், விஜய் அந்த இடத்துல வந்துடுவார். ஏன்னா விஜய்க்கு வந்து அந்த வசீகரம் இருக்குது, இளைஞர்கள் பட்டாளம் இருக்குது. பத்து லைன் பேசினாவே போதும், எப்பா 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 ஒரு ஷார்ட்ல பேசியிருப்பாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி விடுறதுக்கு ஒரு சில ஊடகங்கள் இருக்கு.
இப்போ ஜனநாயகன் திரைப்படத்துல அந்த முன்னோட காட்சி வந்தோடனே எல்லாரும் அதை ஷேர் பண்றாங்க.
ஆமாம், அதை தான் ஷேர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நெல் போனது, இந்த வேலி, இதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. சாப்பிட்றதுக்கு பதிலாக வேற எதனா பிளாஸ்டிக்கை தான் சாப்பிடணும். ஏங்க இப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட மூணு வாட்டி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசிட்டார், ரெண்டு வாட்டி டெல்டாக்கு போயிட்டார். ஒரு வாட்டி பிரச்சாரத்தப்போ போனார், இன்னொரு வாட்டி இப்போ நெல் பிரச்சனை பார்க்கறது நாகப்பட்டினத்துக்கு போயிருக்காரு, அங்கே இருக்கிற விவசாயிகள்லாம் பேசுறாரு.
ஆமா, நெல்லை பாக்குறதுக்காகவே போனாரு.
ஒரு எதிர்கட்சியாக செயல்படுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது இல்லை நாங்கள் தான் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு சும்மா வாயிலேயே பேசுறீங்க.
இல்ல, திமுக தவெக தான் கிரவுண்டுன்றாரு அவரு.
அதெல்லாம் வந்து இல்லைங்க, அப்படி கிடையாது. அப்படி இருந்தால் எனக்கு என்ன தாவேக்கானா ஒன்று விட்டு சித்தப்பா பங்காளியா, இல்லை எனக்கும் அவங்களுக்கும் என்ன இருக்கா களத்தில் என்ன இருக்குன்னா, இல்லை யார் இருக்கிறா, இளைஞர்கள் பத்து பேர் இருக்கிறாங்க. இந்த இந்த பத்து பேர் இளைஞர்களுக்கு இப்போ எஸ்ஐஆரில் போய் பார்க்கணும் ஃபஸ்ட்டு ஓட்டு இருக்கான்னு.
அவங்க சொல்கிறாங்க, ஓட்டுன்னு ஒன்று இருந்தால் தான் நாங்கள் கட்சியிலே உறுப்பினர் சேர முடியும். எப்பா உங்களுக்கு மேலே இருந்தவங்க கமல்ஹாசன் கட்சி நடத்தின ஒரு ஓட்டியே எடுத்துட்டாங்கப்பான்னு சொல்கிறதுக்கு நமக்கு நேரம் கொடுக்க மாட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
நீங்கள் வாதத்துக்கு வாதம், புள்ளி விவரம், அந்த மாதிரி ஆக்கபூர்வமாக பேசினா பேசலாம். அதை விட்டு ஷார்ட்டில் அப்படி அப்படி அப்படியே பேசிட்டு போயிடுது. அதனால் சரி, அவரும் நல்ல அரசியல் பண்ணட்டும், மக்கள் அரசியல் பண்ணட்டும், மக்களோட அவர் இருக்கார். அவரும் மாற்றுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து அது பார்க்க தானே போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் எப்படி போகுதுன்ட்டு.
இருபத்தாறுல பார்க்க தான் போறோம்.
அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸில் ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
இன்சூரன்ஸ் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாம் விவசாயிகளை ஏமாத்துது, போதிய அளவுக்கு பணம் கொடுக்கறதில்ல.
ஓகே
அதனால் என்ன இப்போ பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணுற போடுற அந்த அந்த ஆசையை போயிடுச்சு, அந்த ப்ராக்டிஸே விட்டுட்டாங்க.
ஓகே
நிறைய பேர் பண்ணுறதே கிடையாது. குறிப்பாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், வேதாரண்யத்துக்கு முன்னாடி ஒரத்தநாடு, அப்புறம் நன்னிலம், இந்த சில இடத்துலலாம் விவசாயிகள் இது மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ இது ஒரு பிரச்சனை. அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த லாரி, இந்த நெல்லுக்குன்னு லாரி எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நெல் சம்மந்தமாக இல்லை அரிசி சம்மந்தமாக லாரி எடுத்தாலுமே ஒரு வாரம், நாலு நாள் வந்து ஒரு வாரம் வரலாம் ஆயிடுது இந்த லோடு ஏற்றி இறக்கி திருப்பி எடுத்துன்னு போகிறதுக்கு.
ஆமா ஆமா
அப்போ அந்த நாலு நாளைக்கு கூலி என்ன, வேற எதுவும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் அவங்க நெல்லுக்கு வராங்க. நெல்லுக்கு வரும்போது இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தோம்னா லாரி நிறைய பேர் வர மாட்டேன்றாங்க. அப்போ ஒரு சைடு லோடு மேன் தயாராக இல்லை, ஏன்னா ஆள் பற்றாக்குறை, விளைச்சல் அதிகமாகிடுது ஒரு சில நேரத்தில்.
ஓகே.
இன்னொரு சைடு லாரி வந்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் சவாரி முடிஞ்சிச்சு, காசு வந்துச்சுன்னா ரைட்டு. நீங்கள் அஞ்சு நாள் ஏழு நாள் வச்சுருந்தீங்கன்னா இந்த லாரி அங்கேயே நிற்கிது. அப்போ அது அந்த லாரி ஓடாமல் நிற்கும் போது அது எவ்வளோ செலவு.
உண்மை.
இப்போ லாரி ஓட்டுறவங்களாம் ரொம்ப பாவங்க. நான் நான் பார்க்குறேன்ல, ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு ஒரு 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 உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒரு ஒரு திடகாத்தமாக இல்லை. ராப்பகலாக வண்டியை ஓட்டிக்கிட்டு நிற்கிற காவல்துறை கிட்டலாம் திட்டு வாங்கிட்டு பேச்சு வாங்கிட்டு டீசலுக்கு இவ்வளோ காசை கட்டி வண்டி பர்மிட்டு கட்டி ஜிஎஸ்டியை கட்டி என்ன வாரிட்டு போயிட்டாங்க லாரி உரிமையாளர்கள்.
உண்மை.
நான் சொல்கிறேன்னா இப்போ இப்போ ஐம்பது லாரி நூறு ஓனரை பற்றி நான் பேசலை, ஒருத்தர் வச்சிருப்பார், தொழிலாளரை பற்றி பேசுகிறேன்.
தொழிலாளர்களை பத்தி பேசுறீங்க.
இல்லை ஒன்றும் லாரி ஓட்டிகிட்டு இருப்பார், இல்லை அவருக்கு சொந்தமாக ஒரு லாரி இல்லை ஒரு லாரி ஒரு டெம்போ இருக்கும், அவ்வளோதான். இப்போ ஒரு பத்து மாடு வச்சிருந்தா அந்த பத்து மாடு தான் அவரோட மூலதனம்.
எஸ்,
அந்த மாதிரி ஒரு ரெண்டு லாரி வச்சிருந்தா அந்த ரெண்டு லாரி தான் மூலதனம்.
மூலதனம்.
அந்த மாதிரி உழைக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு போதிய வழிவகைகள் இல்லை.
ம்
முன்னேறத்துக்கு உண்டான அந்த மாற்றம், இந்த தேவை என்பது இல்லை. உழைப்பு இருக்கு, வேர்வை இருக்கு, அதற்கு உண்டான கூலி, அதற்கு உண்டான அந்த நேரம், ஒரு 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 ரெஸ்ட் அதெல்லாம் கிடையாது. இப்போ இதெல்லாம் யார் பார்க்கணும்? யாரும் பார்க்கறது.
பார்க்கலாம். ஆட்சியாளர்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து எடுத்து சொல்லியிருக்கிறீங்க களத்துக்கே போய். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.